ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சாலை மீன் பொரிக்கிறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இதுக்கு நான் சாலை மீன் வாங்கி வச்சுருக்கிறேன். அதை நல்லா செதிலெலாம் எடுத்து கழுவி மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த இது செய்கிற பொரிக்கிறதுக்கு நான் ஒரு 1.5 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். உங்கள் காரத்துக்கு தக்க மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 டீஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு, இதுலேயும் காட்டம் வரும், அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் அந்த இதுக்கு சைடில் அந்த செதில்குள்ளெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒன்று சேர கலந்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். உப்பு இல்லைன்னா கரெக்டாக எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு செக் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலா மீனோட பிடிச்சி வரும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்க வைக்கலாம். இதுக்கு நான் கடாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தோசைக்கல்ல கூட பொரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கடாயில் தான் பொரித்து காட்ட போகிறேன். இதுக்கு நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒவ்வொரு துண்டாக பொறுமையாக சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே தீஞ்சு போயிடும். ஒரு சைடு பொரிஞ்ச வெந்ததும் அடுத்த மறு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. பொறுமையாக இதை திருப்பி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் ஒட்டிக்கும். அவ்வளோந்தான், நல்லா மொறு மொறுன்னு சாலை மீன் பொரிச்சது ரெடி ஆயிடுச்சு. இது பருப்பு குழம்பு, சாம்பார் அந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் இது ரொம்ப அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.